கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும்.
Praise be to the name of the Lord.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையோடும்,
With the grace of our Lord Jesus Christ,
பரிசுத்த அவருடைய பிரசன்னத்தோடும்,
with the presence of the Holy Spirit,
உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம்.
we are glad to meet you all through this online.
கர்த்தர் உங்களோடு இருக்கிறார்.
God is with you.
அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை.
He never leaves you.
உங்களை கைவிடுவதும் இல்லை.
He never forsakes you.
உலகத்தின் முடிவு மட்டும், சகல நாட்களும் உங்களோடு கர்த்தர் இருக்கிறார்.
Till the end of these days, all the days of the earth, God will be with you.
தைரியமாயிருப்போம்.
So let us be bold.
விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நேற்று நாம் தியானித்தோம்.
When we believe, we shall see the glory of God as we look on yesterday.
அன்றைக்கு மார்த்தாளின் குடும்பம்,
On those days, Martha's family,
மரியாள் தேவனையே சார்ந்த அவருடைய குடும்பத்தில்
both Martha and Mary were dependent on God alone.
தேவ மகிமையை கண்டார்கள்.
They looked at the glory of God.
மகிமை என்பது ஆச்சரியமானது.
Glory is an amazing thing.
மகிமை என்பது அதிசயமானது.
Glory is a wondrous thing.
மகிமை என்பது அறியாத ஒரு காரியம்.
Glory is an unknown thing.
ஆம், மரித்து 4 நாட்கள் ஆகப்பட்ட லாசரு உயிர்ப்பித்ததல்லவா?
Yes, the Lazarus was dead and he was raised after 4 days. It was an amazing thing.
எங்கும் கேட்டிராத காரியம்.
They never heard such thing happen before.
எங்கும் கண்டிராத காரியம்.
They never looked a miracle like that.
அதுபோல் நம் வாழ்க்கையிலும் தேவன் செய்ய வல்லவராய் இருக்கிறார்.
Like the same manner, God is able to do a miracle in our life.
அநேக குடும்பத்தில் கேட்டிராத காரியத்தை உங்கள் குடும்பத்தில் செய்ய வல்லவர்.
You may not hear it in many families, but you will experience that in your life.
நாம் தேவனை தொடர்ந்து விசுவாசிப்போம்.
Let us believe God continually.
இந்த வேளையிலும் கூட நாம் தியானிக்கும்படியாக
In this time also, let's meditate on God's word.
ரோமருக்கு எழுதின நிருபம்
Book of Romans, chapter 4,
4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.
Chapter 4, verse 18.
உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தான்.
Who against hope believed in hope, that he might become the father of many nations, according to that which was spoken, so shall thy seed be.
இங்கே ஒரு அருமையான மனுஷனை பார்க்கிறோம்.
We are looking at a glorified man here.
அவர்தான் Abraham.
His name was Abraham.
Abraham விசுவாசிகளுக்கு தகப்பன்.
Abraham was the father of every believer.
தேவனுக்கு சிநேகிதன் என்று கூட சொல்லப்படுகிறது.
He is called a friend of God in the Bible.
அந்த அளவுக்கு ஆபிரகாமை குறித்து வேதத்திலே மகிமையான காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது.
In a special way, he has been portrayed in the Bible.
ஏன் என்று சொன்னால், அந்த வசனத்தில் சொல்லப்படுகிறது, தகப்பனாவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தான்.
Because in this verse it says, who against hope believed in hope that he might become the father of many nations.
நம்புவதற்கு வாய்ப்பே இல்லை.
There is no hope.
நம்ப முடியாத ஒரு காரியம்.
There is no hope at all.
நேற்று நாம் தியானித்த வண்ணமாக லாசரு உயிரோடு எழுந்திருப்பது நம்புவதற்கு வாய்ப்பே இல்லாத ஒரு காரியம்.
As we look on yesterday's, there is no reason Lazarus can come to life.
இந்த உலகத்தில் ஒரு மனிதன் மரித்துவிட்டால்
Once a man is died in this life, he will be getting buried.
அடக்கம் செய்வார்கள், கொஞ்ச நாட்கள் பேசுவார்கள், கொஞ்ச வருடம் யோசிப்பார்கள்,
They talk about sometimes. They remember him for certain years.
அவ்வளவுதான், முடிந்து போன காரியம்.
That's it, it becomes over.
ஆனால் லாசரு உயிரோடு கூட எழுந்தார்.
But Lazarus came to life.
அதுபோல் ஆபிரகாம் வாழ்க்கையில் கூட
Like the same manner in the life of Abraham,
நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும்
who against hope,
நம்பிக்கையோடு விசுவாசித்தான்.
he believed in hope.
இன்றைக்கு நம் வாழ்க்கையில் கூட நம்பும்படியான சூழ்நிலை இல்லாதபடிக்கு
Today in our lives, there may be a situation where you find there is no hope.
எல்லாம் நம்மை விட்டு போனது போல,
You may look like everything has gone from you.
நம் கையை விட்டு விலகினது போல,
You may think like that thing has been moved from your hands.
யோசிக்க முடியாதது போல சூழல் இருக்கலாம்.
You cannot have a heart to think about it.
அப்படித்தான் ஆபிரகாம் வாழ்க்கை இருந்தது.
The same manner Abraham was there at that time,
நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும்
who against hope,
அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தான்.
he believed in hope.
எப்படி விசுவாசித்தான்?
How he believed?
நம்பிக்கையோடு விசுவாசித்தான்.
He believed with the hope.
அதுபோல் நடக்கும் என்று நம்பிக்கையோடு விசுவாசியுங்கள்.
Like the same manner you believe with the hope.
முடியும் என்று நம்பிக்கையோடு விசுவாசியுங்கள்.
Believe it will happen definitely to you.
தேவனால் எல்லாம் கூடும் என்று நம்பிக்கையோடு விசுவாசியுங்கள்.
You believe in your heart with God, everything will be possible.
விசுவாசித்தால் தான் தேவனுடைய மகிமையை பார்க்க முடியும்.
When you believe, at that moment only God's glory will reveal in your life.
விசுவாசித்தால் தான் தேவனுடைய ஆச்சரியங்களை பார்க்க முடியும்.
When you started believing, you can able to see the amazing things God is doing in your life.
விசுவாசித்தால் தான் தேவனுடைய அற்புதங்களை பார்க்க முடியும்.
When you getting started believe, you can able to see God moving in your life.
இதை Abraham வாழ்க்கையிலே கண்டார்.
That's experience Abraham felt in his life.
தன்னுடைய மனைவியின் கர்ப்பம் செத்து போன பிற்பாடு
Sarah's womb was dead.
எப்படி லாசரு செத்து 4 நாட்கள் ஆயிற்றோ,
How Lazarus was dead and it was became 4 days.
அதுபோல் சாராவுடைய கர்ப்பம் செத்து போயிற்று.
Like the same manner the Bible says Sarah's womb was dead.
நம்பவே முடியாது.
There is no hope.
பிள்ளை பெறுவது நம்பவே முடியாது.
He cannot bear a child.
சாராள் பிள்ளையை பெற்றெடுப்பாள் என்று நம்பிக்கை இல்லாத ஒரு காரியம்.
They cannot have a child at the age.
அப்பேற்பட்ட நம்பிக்கை இழந்த பிற்பாடு Abraham நம்பிக்கையோடு விசுவாசித்தபடியினாலே
At that time of unbelief, the Bible says he believed in hope.
தேவன் அவருடைய நம்பிக்கையை, விசுவாசத்தை கனப்படுத்தினார்.
God honored his faith.
இன்றைக்கு நம் வாழ்க்கையில் கூட நாம் நம்பிக்கையோடு விசுவாசித்தால் கனப்படுத்துவது மாத்திரம் அல்ல, அற்புதங்களை தேவன் செய்ய போகிறார்.
Today in our lives also, whatever thing we believe, not only honoring you, He will start to do miracle in your life.
இந்த வாரத்திலும் கூட அற்புதம் செய்ய அவரால் முடியும்.
In this week also, God can able to do a miracle for you.
இந்த நாளிலும் கூட அவரால் செய்ய முடியும்.
In this day also, God can able to do a miracle for you.
இந்த நேரம் கூட அவரால் எல்லாவற்றையும் செய்ய முடியும்.
Right this moment also, God can able to do a miracle.
நம்புவதற்கு வாய்ப்பே இல்லை என்று யோசிக்காதீர்கள்.
Do not think about where I can find hope.
அந்த மனிதனை நம்பலாம்,
You may believe on that man.
ஆனால் மனிதன் மூலமாக அந்த காரியம் நடக்காமல் போகலாம்.
You can is able to see through that man, it cannot able to happen.
வேதம் சொல்கிறது, ஒரு வழி மூடப்பட்டாலும் நமக்காக 7 வழிகளை திறக்கிறவராய் இருக்கிறார்.
Bible says, as one door is closed, God can able to open 7 doors in our lives.
வெண்கல கதவை உடைக்கிறவராக,
He broke the gates of bronze.
இருப்பு தாழ்பாளை முறிக்கிறவராக, அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை கொடுக்கிறவராய் இருக்கிறபடினாலே நம்பிக்கை இழந்திருக்கிற நாம் தாமே, நம்பிக்கை இழந்திருக்கிற நீங்கள் தாமே நம்புங்கள், அற்புதத்தை தேவன் செய்ய போகிறார்.
He broke the bondages. He is able to give the riches of secret. Do not lose hope. As you are losing your hope, start believing. God is going to do a miracle for you.
அன்பின் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறோம்.
Dear Father, we are so thanking you.
நீ பெரிய தேவன் அப்பா.
You are a great God.
எங்கள் பிரச்சனை பெரியதென்று யோசிக்கிறோம்.
We are thinking our problem is great.
இல்லை ஆண்டவரே, உம்முடைய ஆண்டவரே கிருபை பெரிது.
No, Lord, your grace is more sufficient for us.
ஆண்டவரே, உம்முடைய மகிமை பெரிதப்பா.
Your glory is great, O Lord.
இந்த நாளிலும் கூட நம்பிக்கை இழந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலேயும் நன்மை இறங்கட்டும், அற்புதம் இறங்கட்டும், அதிசயம் இறங்கட்டும்.
In this day also, I pray for everyone who is losing hope. Let they experience goodness in their life. Let they experience miracle in their life. Let they experience wonder in their life.
ரீபாலா சந்தராததுரியா.
We thank you, Lord.
மகிமை இறங்குவதற்காய் நன்றி.
We thank you, your glory is surrounding them.
மகிமை குடும்பத்தை சூழ்வதற்காய் நன்றி.
We thank you, their families have been glorified.
அற்புதங்களை செய்வீராக இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
Do miracle in their life. In Jesus' name I pray.
கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.
God bless you.